ஏன் லலிதா இப்படிலாம் செய்கிற? நீனா தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நான் எப்படி லலிதா வர முடியும் சொல்லு பாப்பா. விடு, இடிச்சுக்கிறாம இரு, பொழுதோட அழுகாத விடு.
நீ மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கியா?
பெத்தவளை யாருமே வெறுக்க முடியுமால? நீ இருந்தாலும் எங்களை போவோன்னு இது பண்ற, ஏன்னா இப்படிலாம் இது பண்ற? இன்னைக்கு நிம்மதியாகவே இருக்க மாட்டேன். என் பிள்ளைய இப்போ இந்த கோலத்தில் பார்த்துட்டு நான் எப்படி போய் நிம்மதியாக இருப்பேன்?
என் அப்பா வந்து அழுகிறியம்மா? ஒன்பது மாதம் நான் கஷ்டப்பட்டேன், அப்போனா அழுகக்கானேன். ம்
அம்மா நீ சொல்கிறது வாஸ்தவந்தே. உங்கள் அப்பா வேறவர் வந்து புடிவாதமாக நீ தன்னால் கபாலியோட வந்துட்டேன்னு சொல்லிட்டு என்னை விட மாட்டேன்ட்டாரு. நேற்று ஃபோன் பேசினேல, அதனால அதுலேருந்து இருக்க முடியலம்மா. அப்புறம் வார சனங்க அங்கிட்டு இங்கிட்டுமா சொல்லுது, உன் மக மாசமாக இருக்குது, போய் பார்த்தையா என்னான்னு கேட்குது. மாசமாக இருக்கிறையில உன் தலையில் ஒரு பூவு கீவு வச்சாங்களா? இல்லை யாரும் வாங்கி கொடுத்தாங்களா? ஒரு பழங்களா என்ன வாங்கி கொடுத்தாங்களா சொல்லு பார்ப்போம்.
எனக்குன்னு உன்னை விட்டு எனக்கு யாரும் இருக்கா?
என்னைய விட்டு யாருக்குன்னு எங்களை வெறுத்துட்டு வந்துட்டேலம்மா, அதனால தானேம்மா நானும் இப்படி இருந்துட்டேன். வேற என்னம்மா செய்ய சொல்லுப்பா.
நீ ஏச்சும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி வந்த. ம்
இது ஒரு பூவும் இல்லை, மஞ்ச கயிறு என்னமோ சீர்கயிறு மாட்டா கிடக்குது. ஒரு தாலி செயின் வாங்கி போடலான்னு பார்க்குறக்குள்ளே ஆடி வந்துட்டியா நீ. ஆ துடிச்சு துடிச்சு அப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கிற வே வேமா. ஏதோ ஒரு ஆணா பண்ணா பொத்து பெத்து கொடு, உங்கள் அப்பா அதோட வந்து சேர்ந்துருவார். வந்து இருக்கிறதுக்கு நிலம் இருக்குதா? என்னமோ டான்ஸுக்கு ப்ரோக்ராமில் பார்த்தாப்புலையே இருக்குது. அகனகன இது பண்ணிக்கிட்டு வீடு வாசம் இருக்குதா? எந்திரிச்சு இரு. அத்தாடி என் பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்களே.
நான் நல்லா தான் இருக்கேன்,
இது ஒன்றும் குறைச்சலை. இதே தானே சொன்ன வருஷத்தோட விட்டு கொடுக்காம தானே பேசுனேன். நீ நெளிக்கிறத பார்த்தா இந்தா இப்போவே பிறந்தராப்புல இருக்குது. உடனே ஒருத்தலையும் காணமே. இந்த கீழே உட்காந்து திங்கிறியாமா?
நீ கொண்டு போ.
ஒன்னே உன் அம்மா ஆசைக்கு உனக்கு தங்கச்சி அப்பாவையெல்லாம் பார்க்கணும்னு ஆசையே இல்லை.
எனக்கே இஷ்டம் இல்லையா பார்க்க.
ஏன் இஷ்டம் இல்லை? சும்மா ஒன்னே ஒன்று சும்மா தின்னு தின்னு. ரொம்ப திங்க அதை சளி பிடிக்கும்.
உங்களால நீ பேசுறியாம்மா? அப்பாவும் தங்கச்சி வந்து பார்த்தாங்களாம்மா?
பார்ப்பாங்கம்மா, இப்போ தானே நான் வந்திருக்கிறேன். மெல்ல மெல்ல நான் போய் சொல்லுவேன், நிலைமையை எடுத்து சொல்லுவேன்.
ஒரு பத்து வயசானமா எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
கஷ்டப்பட்டேன்னா என்ன செய்ய சொல்கிற? எனக்கு யார்கிட்ட சொன்னது? பொழுதோடு இது பண்ணாத விடு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல வந்துடுவாங்க.
ஒன்பது மாதம் நான் கஷ்டப்பட்டேன். யாராச்சும் ஒரு எட்டு வந்து பார்த்துக்கலாம்.
எட்டு பார்க்குற நிலைமையிலையா நீ விட்ட? ஏன் லலிதா இப்படிலாம் செய்கிற? நீனா தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நான் எப்படி லலிதா வர முடியும் சொல்லு பாப்பா. விடு, இடிச்சுக்கிறாம இரு, பொழுதோடு அழுகாத விடு விடு. நான் பைய பையன் நீ அம்மா அப்பா போய் தங்கச்சிட்டெல்லாம் சொல்லுவேன், தான் அக்கா அப்படி இருக்குதுமா.
யாரும் பார்க்க வேணாம், நான் ஆளை விட்டா போதும்.
மறுபடியும் அதைத்தானே சொல்கிற, இப்படி அழுகிற திரும்பி அவங்களாம் வர வேணான்ற. நீனா எப்படி இது பண்ணுவ? இந்த விட்டுட்டு ஒத்தையில தானே இருக்கப்ப. அங்கேருந்து துணி தன்னால் தப்பிக்கிட்டு இருக்கிற குளத்துக்கிட்ட போய் அப்போ நாங்கள் வந்தவங்களால அனுசரி வராத வராதேன்னு சொல்கிற.
எனக்குன்னு வேற யாரும் இருக்கா? என் தலை விதி விதிதான் அப்படி போட்டுருச்சு.
விதி போட்டுறதேன், விதி போட்டு தானே அப்படி வந்து கிடக்குற. அதுக்காண்டி இருக்கிறவங்களேனால அனுசரிக்க. நம்ம அம்மா வந்துருச்சுன்னா பையன் பையன் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லணும், எங்கள் அம்மா வந்துருச்சு, எங்கள் அம்மா பார்க்கத்தான் வந்திருக்காங்க, நீ அப்படி அப்படி வந்துருவாங்கன்னு அப்படி சொல்லணும்.
நீ வந்து அதை பார்க்க வந்து தெரிஞ்சு என் புருஷனை வெட்டியே ஓட்டுவேன்.
ஏன் வெட்டுறாங்க? உங்களை கூட்டிக்கிட்டு ஓடியாந்தா உடனே வந்துருவாங்களா? அந்த மந்ததே வர முடியும். இப்போ பிள்ளை இந்த நிலைமையில இருக்கையில ஏன் வந்து பார்த்தா வெட்டுவாங்களாக்க?
சரி, என் புருஷனோட டைமாச்சு, நீ கிளம்பு.
இப்படிலாம் பேசுகிற சொல்கிற இல்லை, இப்படி நேரம் மாசமாக இப்போவோ நாளையோண்டு இருக்கையில் இப்படி பிரசவத்துக்கு நம்ம காசு வச்சு தெரியாமல் வச்சிருக்கிறியா?
என்கிட்ட என்ன இருக்கு?
என்கிட்ட என்ன இருக்கா?
உன்கிட்ட என்னம்மா இருக்கு? ஆ
இல்லை இவ்வளோ வீராப்பா பேசுறிய, என்ன சேஃப்டி பண்ணி வச்சிருக்கிறியா?
இல்லை, நீ என்ன போட்டு விட்ட உன் நகைய
நீ போடுற அளவுக்கு செய்யலாம். இல்லை இவ்வளோ சொல்கிறிய என் புருஷன் வந்துருவாரு என் புருஷன் வந்துருவாருன்றிய, அப்படி வந்துருவாரு லவக்குன்னு என்னமோ திடீர்னு நாளைக்கே பிரசவம் ஆகுது, காசு காசு தெரியாமல் வச்சிருக்கிறியா?
சொல்லு. ம்
எதுக்கு இப்படி கேட்குறேன்டா? நீனா தேடிக்கிட்ட வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இல்லை ஊர் அறிய உலகறிய வந்தையா, இனி யாரும் ஜாம் ஜாம்னு நம்ம சனமே வந்து இங்கே நின்றுருக்கோம். இப்போ நான் தெரியாமல் பதுங்கி பதுங்கி அவ்வளோக்கே தெரியாமல் வரேன். இது தெரிஞ்சாலும் என்னையும் காரிக்கிட்டு துப்பிடுவாளுங்க. நான் என்ன செய்ய? என்ன தெரியாமல் அப்பாவுக்கு தெரியாமல் தான் நானாக பார்த்து ஒரு மனுஷன்ட்ட நானும் காசு வாங்கிட்டு வந்தேன்.
நீ கிளம்பு, புலம்பாத.
பஞ்சாயத்தையே விடு லலிதா, நான் உன் புருஷன் வர்றதுக்குள்ளே நான் போயிடுறேன். என்ன வந்தாலும் வந்து சண்டை போடுறோம் சொல்லி உன் புருஷன் எங்களை வெட்டி போடுவோம் சிறையில். நான் போயிடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதையோ தாரேன், நீ தெரியாமல் தலைமாட்டுக்கு வச்சுக்க. என்ன நான் சொல்கிறத கேளு, அதையும் கொடுத்து போடாத. ஆ ஏன் வாங்கிக்கல இதேண்டாலும் என்னடா நீ இப்படி சொல்கிற?
எனக்கு வேணாம், நீ போய் போயிட்டு வா, நீ வீட்டுக்கு மட்டும் போ. வேணாம்மா, பணம் வாங்க நான் என்ன திட்டுவேன்?
நீ தெரியாம வச்சுக்க, உன் சேஃப்டிக்கு வச்சுக்கல, அவங்கள எதிர்பார்க்காதல. நான் அம்மா கொடுத்தா நீ வாங்கிக்கல. ஏல வேணாம் வேணான்னு சொல்ற?
உங்ககிட்ட வாங்கினா என் புருஷன் என்ன திட்டுவேன்?
நீ ஏன் சொல்ற? சொல்லாம வச்சுக்க தெரியாம.
இப்போ இந்த காசு ஏதுன்னு கேட்டா நான் என்ன பண்ணுவேன்? நான் வெட்டு வாங்கவா?
யார்ட்டினாலும் நீ யார்ட்டினாலும் கொடுத்து தெரியாம வச்சுக்க.
நான் யார்கிட்ட கொடுக்க?
உங்க சித்தியும் சொன்னையில இவங்ககிட்டனாலும் கொடுத்து வச்சுக்க தெரியாம நீ வச்சுக்க, நல்லா இருக்கும்.
வேணாமா, தயவுசெய்து ஆளை விடுமா.
அப்படி சொல்லாத, நீ தெரியாம வச்சுக்க.
வேணாம்
நான் அம்மா சொல்றத கேளு, அங்க இருந்து போராடுறல்ல, ஏன் இப்படி உன் பிடிவாதம் பண்ற?
வேணாம், நான் ஆளை விடுமா.
இந்தல இதை இருந்தாலும் வாங்கிக்கல, ஏன் இப்படி என்னை டார்ச்சர் பண்ற? இனி சித்திராத மாட்டா செய்யறவள அங்கிருந்து நெடுக அழுதுகிட்டு தானே இவ்வளோ வரேன். கொஞ்சம் நாளும் சொல்றதை கேட்கறியால? இந்தல வச்சுக்கல. இல்லை நான் போறோம்ல, உன்னை பார்த்துட்டு நான் இன்னைக்கு நிம்மதியாவே இருக்க மாட்டேல. இதைனாலும் போட்டுக்கமா தெரியாம.
ஏ கழுத்துல எடுக்காத்தா நீ வாணி.
நான் புள்ள பார்த்த கொடுமைக்கு இப்படித்தான் இருக்கணும், தெரியாம வச்சுக்க.
ஏ வேணாம், இங்க எங்க ஏறிங்க பாரு.
கேட்டா நீ சொல்லு தெரியாம அது உனக்கு புடிவம்ல, ஏம்பல இப்படி செய்கிற?
நீ வேற நீ வேற
புடிவுல எனக்கு வேற நேரம் ஆச்சு, நான் தெரியாம போகணும்ல.
வேணாமா வேணாமா, விடுமா,
அங்கே அங்கே என்னையும் போட்டுக்கிட்டு தெரியாம வச்சுக்க, வச்சுக்கிட்டு இது பண்ணு.
தெரியாம வச்சுக்கிடுவ.
இந்தா இதை இது பண்ணிக்க, நான் சொல்றதை கேளு. நான் இல்லை இல்லை நீ வாங்கிக்க, நீ தெரியும், நீ இது பண்ணிக்க புடி, நான் சொல்ற கேளு.
வேணாம், அதையாச்சும் போட்டுக்க. வேணாம் அடியே, வேணாம், நல்லா கேளுமா.
நான் சொல்ற அம்மா சொல்ற கேளு.
என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கிய?
பெத்த பிள்ளைய யாருமே வெறுக்க முடியுமால? நீ தானே எங்களை போவோன்னு இது பண்ற, ஏன் இப்படிலாம் இது பண்ற? இன்னைக்கு நிம்மதியாகவே இருக்க மாட்டேன். என் பிள்ளைய இப்போ இந்த கோலத்தில் பார்த்துட்டு நான் எப்படி போய் நிம்மதியாக இருப்பேன் சொல்லு பார்ப்போம். நான் போயிட்டு வரேன், நீ இரு. என்னம்மா நான் ஒரு மனுஷன் கூட இல்லை, நான் சொல்லிட்டு போகிறது கூட என் பிள்ளை இப்படி ஆனாலே வந்து கூட.
பார்த்து போயிட்டு வா, போயிட்டு வா.
நான் போயிட்டு வருவாமா?